நித்திய தர்மம் நிகழ்ச்சியில் பங்கேற்க அன்றாடம் வரும் நூற்றுக்கணக்கான அழைப்புகளிலிருந்து உடனடி தீர்வு தேடும் நபர்களை அடையாளம் கண்டுகொள்வது முதல் படி. கானாதாஸ் அவ்வாறு அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு நேரில் சந்தித்தனர் நம் குழுவினர்.
புதுமையான ஊர்களையே பார்த்து வரோம் கானா. நம்ம அமெரிக்கா லண்டனு ஜார்ஜ் புஷ் விரும்புவாரு கானா.
5 வருடங்களாக தன் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பதாகவும் தன் தொழிலில் வருவாய் இல்லாமற் போனதும் தான் அதற்கு காரணம் என்றும் கூறினார்.
அட மேலோகம் மேலோகம் நான் போனா என்னாகும், யம தர்ம நண்பா வாண்டா மச்சான் கீழகம் நான் இருந்தா என்னாகும் பாரு, மண்ணுக்கு பாரு நானேடா.
அவர் கூறியது உண்மை என்று கண்டுகொண்ட பிறகு அவரை நித்திய தர்மம் நிகழ்ச்சிக்கு அழைத்தோம்.
வணக்கம். சமூகத்தில் சில பேருடைய மரணம் சில பேருக்கு வாழ்க்கையாகிறது. சில பேர் இறந்தால்தான் சில பேர் வாழ முடியும். இன்னைக்கு நித்திய தர்மம் நிகழ்ச்சியில யாராவது இறந்தால் ஒப்பாரி வைக்கின்ற பாடுகின்ற கலைஞர் ஒருவர், இந்த பாரம்பரிய கலைகள் அழியும் பொழுது அந்த கலைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி சிதையுது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் இவருடைய வாழ்க்கை. இந்த பிரச்சனைக்கு நித்திய தர்மம் என்ன தீர்வளிக்கப் போகின்றது, தொடர்ந்து காணுங்கள்.
கேளுங்கய்யா கேளுங்க என் கதைய கேளுங்க, இந்த கானாதாசு பாடும் கதைய நீங்க கேளுங்க. ஒரு வீட்டுல ஓலை உயிந்தாதான் என் வீட்டுல ஓலை எறின்ற மாதிரியே இருக்குதியா.
பாட்டு பாட்டு பாட்டுன்ட்டு ஒரு இது குழந்தைங்க ஃபீஸ் கட்ட முடியல, அதனால் நான் விட்டுட்டு போயிட்டேன்.
அப்பா 7 நாள் கழிச்சு பாக்குற. மனிதர்கள் இறக்கும் பொழுது ஒப்பாரி வைத்து கானா பாடி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தும் கானாதாஸ் அவர்கள் இப்பொழுது அந்த பாரம்பரிய பழக்கம் குறைந்து வருவதால், அழிந்து வருவதால் தன்னுடைய வாழ்வாதாரம் இழந்து குடும்பமும் பிரிந்து வாழ்க்கையே கேள்விக்குறியாக எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய பிரச்சனைக்கு நித்திய தர்மத்தில் தீர்வை தேடி வந்திருக்கிறார். கானாதாஸ் அவர்களை நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். நல்லா இருப்பீங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா இருப்பீங்க, உட்காருங்க.
சொல்லுங்க, உங்களை பத்தி அறிமுகம் சொல்லுங்க.
சென்னை பட்டினத்திலே பிறந்தவன் நானையா, அந்த சென்னை மாநகரினிலே அந்த பட்டினத்தில் பிறந்தவன் நானையா. அந்த திருவல்லிக்கேணி ஆதம்பாக்கம் சிந்தாரப்பேட்டை கல்லறை குள்ள கானா பாடக கானா தாசு நானையா. ஐயா கேளுங்க ஐயா கேளுங்க, என் கதைய கொஞ்சம் கேளுங்க. மரண ஓலை எழுதி வச்சான் ஆண்டவன், இந்த கானாதாச பாட வச்சான் கானா போன செத்தவன். கேளுங்க ஐயா கேளுங்க, என் கதைய கேளுங்க, இந்த கானாதாசு பாடும் கதைய நீங்க கேளுங்க.
இல்ல பாட்டா சொன்னீங்க, இருந்தாலும் இது சோகமான கதை.
ஆமாங்கய்யா.
எப்ப இருந்து இந்த கானா பாட ஆரம்பிச்சீங்க?
ஐயா 12 வயசுல இருந்து பாட ஆரம்பிச்சேங்கய்யா.
எது வரைக்கும் படிச்சீங்க?
நாங்க ஐயா 9வதுங்கய்யா.
9வது படிச்சீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போறதை விட்டு அப்பவே கானா பாட போயிட்டீங்க.
இல்லையா 12 வயசுல வந்து பள்ளிக்கூடம் போவேன்யா. எங்க சாவு உயுதோ அங்க போய் பாட போயிடுவேன்யா.
பாடுவீங்க.
அப்ப காசு கொடுக்க மாட்டாங்கய்யா எங்களுக்கெல்லாம். ஒரு வீட்டுல ஓலை உயிந்தாதான் என் வீட்டுல ஓலை எறின்ற மாதிரியே இருக்குதுயா.
உங்களுக்கு வயசு என்ன?
ஐயா எனக்கு 30ங்கய்யா.
12 வயசுல இருந்து பாடிட்டு இருக்கீங்க கானா பாட்டு மட்டுமே.
ஆமாங்கய்யா. ஆமாங்க ஆமாங்கய்யா. இது 2004ங்கய்யா.
எப்ப கல்யாணம் ஆச்சு? 4.
ஆமாங்கய்யா. 2 பசங்கய்யா எனக்கு.
இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க.
ஆமாங்கய்யா.
மனைவி உங்களோட இருக்காங்களா?
இல்லைங்கய்யா, கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிரிவுல தான் இருக்கிறாங்க.
என்ன என்ன பிரச்சனை?
அதான் எப்படிங்க.
வருமானம் இல்ல.
ஆமாங்கய்யா, அதுதான் இதால் தான் டெய்லி சூழ்நிலை.
ஓ, உங்க கல்யாணம் எப்படி நடந்தது?
எங்க கல்யாணம் ஐயா திண்டிவான ஊருக்குள்ளே பொண்ணு பார்த்தாங்க ஐயா. பொண்ணு பார்த்து முடிச்ச உடனே கல்யாணம் வச்சாங்க. திண்டிவான ஊருக்குள்ளே பொண்ண பார்த்தாங்க ஐயா. பொண்ண பார்த்து முடிச்ச உடனே கல்யாணம் வச்சாங்க. கல்யாணத்துல சண்டைங்க பாத்திரத்தை வச்சாங்க. கல்யாணத்துல சண்டைங்க பாத்திரத்தை வச்சாங்க. மொழி கூட இல்லைங்க தலையில தான் துண்டுங்க. மாமியாரு மாமனாரு சொன்ன ரொம்ப தொல்ல. எங்க அப்பா அம்மா அதை எழுத்து போய் கேட்க அட ஏகப்பட்ட தொல்லை அந்த வீட்டுக்குள்ள தொல்லை. இத்தனை எல்லாம் நடந்து ஐயா ஒரு புள்ள 2 வயசு 3 வயசு ஆனதையா. நான் ரெண்டாவது ஒண்ணு இந்த கடத்துல பெத்துக்கினையா.
வருமானம் இல்லைன்றதை தவிர வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் இல்லை. அது ஒன்னே ஒண்ணுதான் பிரச்சனை, அப்படியா?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. இந்த
மற்றபடி நீங்க எதுவும் உங்களை சண்டை போடுறது அந்த மாதிரி எதுவும் இல்லை.
எதுவும் இல்லைங்கய்யா. இதால் தான்யா. மற்றபடி நம்ம போய் ஏன் அவங்கள தொந்தரவு பண்ண போறோம்?
எதனால இந்த இறந்த வீடுகளை ஒப்பாரி வைக்கிற பழக்கம் குறைஞ்சதுன்னு நினைக்கிறீங்க?
குறையலைங்கய்யா.
அப்படியா?
ஆமாய்யா.
பின்ன ஏன் உங்க தொழில் உங்களுக்கு நசிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்னன்னா நான் வந்து ஒரு முத்திரை பெறாம இருக்கிறேன். அதாவது வந்து ஒளி நாடா மூலியமா ஒரு முத்திரை அது அந்த பேரு சொல்லுவாங்க ஐயா.
ஓ, உங்க நேம் பப்ளிக்கா எஸ்டாப்ளிஷ் ஆகல, அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதுதான் பிரச்சனை. மத்தபடி இந்த தொழில் நசீது நீங்க நினைக்கல.
இல்லைங்க ஐயா, நல்லா இருக்குங்கய்யா.
ம்
ஐயா சொல்லுவாங்க ஐயா பெரியவங்களாம், 100 குழந்தை பிறந்தா 100 பெரியவங்க இறக்குறாங்கன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம் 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 ம்
அதனால எல்லாம் நந்துன்னு தான் இருக்குது.
ம் ம்
நமக்கு வந்து பப்ளிசிட்டி இல்லாம அப்படியே இங்கே ஏதோ ஒரு ஓரத்துல இருக்கிறோம் நம்ம.
ம் ம் ம்.
இது வரணும்னா நம்மளும் ஒரு ஒலி அந்த.
இப்ப எப்படி உங்க செல்போன் நம்பர் தெரிஞ்சவங்க கூப்பிடுவாங்க உங்களை, அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா,
இப்ப எல்லாமே அப்ப வந்து ஸ்பான்டேனியஸ் அந்த இடத்துல பாடுறதுதான்.
ஆமாங்க ஐயா.
நீங்க இதுக்குன்னு தனியா படிக்கல.
இல்லையா,
இப்ப என்ன இந்த நிகழ்ச்சி மூலமா தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்க.
சொந்தம் இருந்தோம் பந்தம் இருந்தோம் ஊரு இருந்தோம் பேரு இல்ல, தம்புடி காசு இல்ல, இந்த காசு இல்லா பிரச்சனையிலே மனைவி இல்ல, எனக்கு சகலமோ இல்ல.
பாட்டாக சொன்னாலும் அவர் கதை சோகமானது. அவர் எந்த வீடுகளில் சென்று சம்பாதிக்கிறாரோ அதே போல சோகத்தையே நிறைந்தது அவர் வாழ்க்கை. சோக வீடுகளில் சென்று சம்பாதித்து வாழுகின்ற வாழ்க்கை சோகமாகவே இருக்கின்றது. இப்போ இவருடைய மனைவியும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. இவருடைய கானாதாஸ் அவருடைய மனைவி தேவி அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு அழைக்கின்றேன். உட்காருங்க, சொல்லுங்கம்மா. நீங்க எந்த ஊருமா?
நான் பிறந்தது எல்லாமே திண்டிவனம் தான். இங்கே பார்த்து கல்யாணம் பண்ணாங்க.
என்ன படிச்சீங்கம்மா?
அவரு நான் படிக்க
படிக்கல. ஓகே. அப்பா என்ன பண்றாரு?
அப்பா இல்லை,
அம்மா? அம்மாவும் இல்லையா? அப்படியா? இப்ப யாரு கூட இருக்கீங்க?
பெரியம்மா இருக்காங்க.
பெரியம்மா கூட இருக்கீங்களா? ஃபேமிலி பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? என்ன பிரச்சனைமா இவரோட சொல்லுங்க.
காசு இல்லை, எதுவுமே இல்லை. தினைக்கும் பாட்டு பாட்டு பாட்டுன்ட்டு ஒரு இது. குழந்தைங்க ஃபீஸ் கட்ட முடியல. அதனால நான் விட்டுட்டு போயிட்டேன். பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
இப்ப யார் படிக்க வைக்கிறது குழந்தைங்கள?
பெரியம்மா தான் படிக்க வைக்கிறாங்க.
பெரியம்மா படிக்க வைக்கிறாங்களா? அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க பெருக்கிற வேலை தான் செய்கிறாங்க.
ஓஹோ, பெருக்கிற வேலை செஞ்சு குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்களா? பெரியம்மா சம்பாதிக்கிற அளவு கூட இவரால சம்பாதிக்க முடியலையா? அப்படியா?
விட்டுட்டு போயிட்டேன், முடியலன்ட்டு விட்டுட்டு போயிட்டேன் நான். போயிட்டு அவங்களும் சரியா எப்போ சம்பாதிச்சு நீ இட்டுன்னு போறியோ பிள்ளைங்கள அப்போ வந்து இட்டுன்னு போ அப்படி சொல்லி
நல்லா பாடுறாரேமா. இப்ப கேட்டனே அவர் பாட சொல்லி, இவ்வளவு பாடி கூட அவரால் சம்பாதிக்க முடியலையா?
எதுனா சாவு இருந்தால் தான் போவார். போனால் ஃப்ரெண்டுங்களுக்கு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவார். வீட்டுக்கு எதுவுமே எடுத்துன்னு வந்து தர மாட்டார்.
வீட்டுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாரு.
வீட்டுக்கு ஒரு 50 100 அப்படி கொடுத்தா நான் என்ன பண்ணுறது?
கல்யாணம் எவ்வளவு நாள் ஆச்சு?
10 வருஷம் ஆகுது.
10 வருஷம் ஆச்சு. எவ்வளவு நாள் வாழ்ந்தீங்க?
ஒரு 5 வருஷம்.
ஓ, இப்ப 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிட்டீங்களா?
ம்
நடத்த முடியல அப்படின்னு, குடும்பத்தை நடத்த முடியல அப்படின்னு. அது பணம் இல்ல, குடும்பம் நடத்த முடியல, ஒரே காரணம் தான், வேற ஒரு காரணமும் இல்ல.
ஆமாம் ஆமாம், வேற எதுவும் இல்லை.
மத்தபடி அவர் உங்களை அடிக்க மாட்டாரு, கொடுமைப்படுத்த மாட்டாரு.
அடிப்பாரு, அது முன்ன குடிப்பாரு.
ம்.
இப்ப குடிக்கிறாருன்னு தெரியல. குடிச்சிட்டு வந்தோன்னே செமத்தியா அடிப்பாரு.
ஒரு வாரத்துல எத்தனை நாள் வேலைக்கு போவாரு இந்த மாதிரி பாடுறதுக்கெல்லாம்?
மாசம் ஒரு வாரத்துல இல்ல, மாசம் 2 நாள் 3 நாள் தான் போவாரு.
அவ்வளவுதானா?
சுத்தின்னு தான் வருவாரு.
சரி, இல்ல இப்ப இறந்தா போற வீட்டுக்கு மட்டும் இல்லாம இப்ப இந்த குழந்தை பிறந்தா இல்ல வயசுக்கு வந்தா அங்கெல்லாம் போக மாட்டாரா?
ஆஹா, அதெல்லாம் போக மாட்டாரு. இந்த இறந்த வீட்டு கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரு.
கல்யாண வீட்டுக்கு போக மாட்டாரா?
இந்த இறந்த வீட்டுங்களுக்கு தான் போய் காணா போயிட்டு.
எப்ப பிரிஞ்சு போனீங்க?
இப்போ 5 வருஷம் அது 3 மாசம் வயிற்றுல அதோட போனோம். இவளுக்கு 5 வயசு ஆக போகுது.
பொண்ணு என்ன படிக்கிறா?
3வது படிக்கிற.
3வது படிக்கிறா. வந்து ஊர்ல வந்தா பாப்பாரா பார்க்க மாட்டாரா திண்டிவனது?
வரமாட்டாரு.
ஓஹோ,
இவ ஒரு குழந்தை பிறந்து சொல்ல வந்தாரு, அவ்வளவுதான். அதுல இருந்து வர்றது இல்லை.
வரதில்ல. நீங்க அங்க தனியா இருக்கீங்க, அதான் பெரியம்மாவோட இருக்கீங்க.
அம்மா பெருமை கூட தான் இருக்கு.
இவர் பாட்டு இவர் தனியா இருக்காரு.
அவங்க தனியா இருப்பாங்க, அவங்க ஜாலியா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
ம் ம் சரிம்மா. ஆனா இந்த குழந்தைங்களுக்காகவாவது அப்பா வேணுமே, அதுக்காகவாவது நீங்க அவங்களோட இருக்கணுமே.
போன்ல பேசுவாரு குழந்தைங்க கையில.
போன்ல பேசுவாரு. இந்த குழந்தைங்களை கேர் எடுக்க முடியாத அளவு கூட அவருக்கு வருமானம் இல்லையா? அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கேம்மா, அந்த அளவு கூட வருமானம் இல்லையா? சரிப்பா, அவர் சரி வேற ஏதாவது வேலைக்கும் போக ஆரம்பிச்சாருன்னா போய் வாழ தயாரா இருக்கீங்களா நீங்க?
எல்லாம் சொல்லியாச்சு, போக மாட்டேன்ட்டாரு. இது மாரி தான் இருப்ப, இருந்தா வர சொல்லுவோம் பொண்ணு, இல்லைன்னா வேணாம் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்றேன். அப்புறம் அந்த குழந்தைங்களை வச்சு என்ன பண்றது சொல்லுங்க.
எங்க போய் பஞ்சாயத்து பண்ணீங்க?
ஊர்லயே தான், நம்ம ஊர்லயே தான் தலைவருங்க சொல்லிட்டாங்க.
அப்ப அந்த மாதிரி சொல்லிட்டாரு. சரி, குழந்தைங்களை பாத்துக்கிறேன்னு அவர் சொன்னாருன்னா போய் வாழறீங்களா?
அவர் சம்பாரிச்சு கொடுத்தாருன்னா போயிருப்பேன்.
அப்படியா?
பழைய மாதிரி இல்லாம புதுசா சம்பாரிச்சு கொடுத்தாருன்னா இருப்பேன், இல்லைன்னா நான் பழைய மாதிரி அம்மா வீட்லயே இருப்பேன்.
ம். அவரை பாத்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் சம்பாதிக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இந்த தொழில் அவர்
பேச்சு தான் சாமி நல்லா பேசுவாரு, எல்லாரும் உருக வைக்கிற மாதிரி பேசுவாரு. வருமானத்துல அதே மாதிரி
இல்ல எல்லாரையும் உருவாக்கிற மாதிரி பேசுறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லையே. அது மூலமா கூட அவர் சம்பாரிச்சிருக்க முடியுமே. அவர் என்ன சம்பாதிக்கல அது மூலமா கூட?
அதான் சொல்றேனே, 400 ரூபாய் 500 ரூபாய் எடுத்துன்னு வர்றாருன்னா ஃப்ரெண்டுங்களுக்கு கூடி வாங்கி கொடுத்துட்டு இவர் குடிச்சிட்டு 150 எடுத்துன்னு வந்து தருவாரு. நான் அதை வச்சு என்ன பண்றது?
ம். எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் அவர் பாடினதை கேட்டேன், எனக்கே பிடிச்சிருக்கு.
குழந்தைங்க கூட
நீங்க கல்யாணம் ஆன புதுசுல அவர் பாடுறதை கேட்டு உங்களுக்கு பிடிக்கலையா?
நான் போய் கேட்க மாட்டேன் சாமி.
கேட்கவே மாட்டீங்களா?
வீட்டுல பேப்பர் வச்சுன்னு பாடின்னு இருப்பாங்க.
வீட்டுல பாடி கேட்டிருக்கீங்களா?
கேட்டேன், உங்களுக்கு பிடிக்க தலைவலின்னு சொன்னேன்.
உங்களுக்கு பிடிக்கலையா அவர் பாடுறத? அவர் பாடுறத பிடிக்காதா? நிறுத்துங்கன்னு சொல்லிடுவீங்களா? சரி, இந்த குழந்தை பிறந்தப்ப அவர் பொறுப்பெடுத்து பாத்துக்கிட்டாரா?
இந்த 5 வயசு மட்டும் நல்லா பார்த்தாரு.
ம்
அப்புறமா இந்த பொண்ணு மாசமா இருக்க சொல்லி விட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணாரு. அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
ம் ம் 5 வருஷமா தனியா தான் இருக்கீங்க.
ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு.
எத்தனையோ பேர் வீட்டுக்கு போய் அந்த அவங்க சோகத்தெல்லாம் துடைக்கிறாருமே, அது உங்களுக்கு புரியலையா?
நம்ம வீடு சோகத்தை தொடக்கல இல்லை சார்.
உண்மையில பாத்தீங்கன்னா இது ஒரு சோகமான சூழல். ஏன்னா அவர் பொறுப்பெடுக்க விரும்பல அப்படின்னு சொல்ல முடியாது.
இந்த பழக்கமே நசிந்து வருவதனால் அவருக்கு நேச்சுரலா வாய்ப்புகள் இவ்வளவுதான் வருது. இந்த சூழ்நிலைக்கு உண்மையிலேயே என்ன தீர்வு கொடுக்கிறது நித்திய தர்மம்? என்ன தீர்வு அளிக்கப் போகிறது? அவரை இன்னொரு வேலையை எடுத்து வேற வேலைகளை பார்த்து குடும்ப பொறுப்பு எடுக்க சொல்றதா, இல்ல இந்த பாரம்பரிய கலைகள் பழக்கங்கள் மறைந்து விடக்கூடாது அதையே பாருங்க அப்படின்னு அவருக்கு சொல்றதா? அதையே பார்க்க சொன்னா குடும்பத்தை யார் நடத்துறது? இவர் வேற துறைக்கு போனா இந்த மாதிரி பாரம்பரிய பழக்கங்கள் நசிஞ்சுக்கிட்டே போறதை எப்படிதான் தடுக்கிறது? இந்த சூழ்நிலைக்கு, தர்ம சங்கடமான இந்த சூழ்நிலைக்கு உண்மையிலேயே தர்மம், நித்திய தர்மம் எப்படி இந்த சங்கடத்தை தீர்க்கப் போகிறது?